கைஸ், லாஸ்ட்டாக ஜூன் அஞ்சு ரிலீஸ் ஆயிருந்த தக் லைஃப் அந்த படத்தோட ரிலீஸ் அது பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய எக்ஸ்பெக்டேஷனில் ரிலீஸ் ஆன ஒரு படம். அந்த படத்துக்கு அப்புறமா வந்து நம்ம கமல் சாருக்கு மிகப்பெரிய அளவில் ஒரு மார்க்கெட் டவுன் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தக் லைஃப் படம் சரியாக போகல அப்படின்றது தான் உண்மையான விஷயம். அந்த படத்தோட எதிர்பார்ப்பு எந்த அளவுக்கு இருந்துச்சோ அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா பெரிய அளவில் ரீச் ஆகலை. ஸோ அந்த படத்தோட டீசர் வந்து வேற லெவலில் வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அந்த படத்தோட டீசரை பார்த்துட்டே பார்த்தீங்கன்னா எக்ஸ்பெக்டேஷன் பயங்கரமாக கிளம்பி இருந்துச்சு ஃபேன்ஸ் எல்லாத்துக்குமே. ஆனாலுமே அந்த படத்தை பொறுத்தளவுக்கு சரியாக போகல. அதனாலே பார்த்தீங்கன்னா கமல் சாருக்கு ஒரு மிகப்பெரிய லாஸ். ஸோ இது எல்லாத்தையும் தாண்டி தமிழ்நாடு, இதெல்லாத்தையும் தாண்டி கர்நாடகாவை பொறுத்தளவுக்கு அவர் அங்கே போய் கொடுத்த ப்ரமோஷன்ஸில் பார்த்தீங்கன்னா அந்த படத்தோட அந்த சர்ச்சை அப்படின்றது மிகப்பெரிய கிளம்புறதுனால அந்த கர்நாடகாலையும் பார்த்தீங்கன்னா படத்தை ரிலீஸ் பண்ண விடாது பண்ணிட்டாங்க. அதில் பார்த்தீங்கன்னா ஒரு தேர்ட்டி க்ரோர்ஸ் லாஸ். ஸோ இப்போ இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கமல் சாருக்கு அகைன்ஸ்ட் அப்படின்னா சூப்பர் ஸ்டார் தான், super star again Kamal sir தான் அப்படின்றது நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். ஃபர்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம ரஜினி சாரோட படம் ஒன்று வந்தால் கமல் சாரோட படமும் ஒன்று வரும். பட் இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சூப்பர் ஸ்டார் வந்து எங்கேயோ போயிட்டாரு, கமல் சார் பார்த்தீங்கன்னா ரொம்ப பேக்கில் இருக்காரு. அதுக்கு காரணம் என்ன பார்த்தீங்கன்னா அவர் வந்து நிறைய படத்துங்களை ப்ரொடக்ஷன் பண்ணுறது தான் மிகப்பெரிய காரணம். ஸோ ப்ரொடக்ஷன் பண்ணாமல் நல்ல ப்ரொடக்ஷன் ஹவுஸில் கதை கேட்டு நடிச்சிருந்தாருனாலே பார்த்தீங்கன்னா அவர் வந்து நம்ம சூப்பர் ஸ்டாருக்கு ஈக்குவலாக இருந்திருக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா அவர் வந்து கரெக்டாக கன்சிஸ்டண்ட்டாக எந்த படமும் பண்ணல. திடீர்னு பார்த்தீங்கன்னா அரசியலுக்குள்ளே வந்துடுறாரு, திடீர்னு பார்த்தீங்கன்னா படத்துக்கு போகிறாரு. இப்போ அடுத்த படம் என்ன அப்படின்றது கூட அனௌன்ஸ்மெண்ட் பண்ணாது இருக்குது. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சூப்பர் ஸ்டாரோட கூலி படம் வந்து வேறு லெவல் ரிலீஸ் ஆக போகுது அப்படின்றது எல்லாத்துக்குமே தெரியும். அந்த சூப்பர் ஸ்டாரோட படத்துக்குனாலே பார்த்தீங்கன்னா இந்த படத்துக்கான எக்ஸ்பெக்டேஷன், கமல் சாரோட படத்துக்கான எக்ஸ்பெக்டேஷன் பார்த்தீங்கன்னா எங்கேயுமே இல்லை, ரொம்பவே கம்மியாக இருக்குது அப்படின்னு சொல்லணும். அடுத்த படம் என்ன வந்தாலும் சரி வராட்டியும் சரி யாருமே பார்த்தீங்கன்னா அது எதிர்பார்க்கறது கிடையாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ எல்லாருமே பார்த்தீங்கன்னா கூலி படத்துக்கான அந்த அப்டேட்டுக்கு தான் பயங்கரமாக எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ அதே மாதிரி கூலி படத்தில் வந்து அடுத்தடுத்து மேசிவான அப்டேட்ஸ் எல்லாம் ரிலீஸ் ஆகும்ன்ற மாதிரி தகவல் கிடச்சிருக்கு. இதை பற்றி உங்கள் ஒப்பீனியன் என்ன அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் மறக்காம மென்ஷன் பண்ணுங்க. அண்ட் சினிமாவை பற்றின இன்ட்ரெஸ்டிங்கான தகவலுக்கு சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங் பண்ணுறேன். Thank you friends.